ஆதித்தமிழர் மக்கள் பேரவையின் பொதுச் செயலாளர் பழனி ராஜாவின் புரட்சி வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களது நினைவு நாளில் நம் கட்சியின் சார்பாக ஒரு சுவரொட்டி ஒட்டியுள்ளோம். அதில் ஆளும் அரசு நமது அருந்ததியர் மக்களை வாக்கு வங்கியாக மட்டும் பயன்படுத்துகிறார் என்று குறிப்பிட்டுள்ளோம். ஆனால் இப்பொழுது ஆளும் அரசு அருந்ததியர் மக்களுக்கு அனைத்து நலத்திட்டங்களும் செய்துவிட்டோம் என ஒரு வதந்தியை கிளப்புகிறார்கள். நம்மை அவதூறு பரப்ப வேண்டும் என்ற நோக்கத்தில் செயல்பட்டு வருகிறார்கள். பத்தாண்டுகளுக்கு மேலாக நான் தாழ்த்தப்பட்ட அருந்ததியர் மக்களுக்காக போராடி வருகிறேன். இதுவரை தொடர்ச்சியாக பல பகுதிகளில் கழிவறை வசதி கூட இல்லாமல் எண்ணற்ற கிராமங்கள் உள்ளது. அதே போல தூய்மை பணியாளர்கள், ஏன் தூய்மை பணியாளர்கள் குறிப்பிடுகிறோம் என்றால் அவர்கள் ஊதியத்தை முறைகேடு செய்கிறார்கள். தொடர்ச்சியாக இது தொடர்பாக மனு அளித்து போராடி வருகிறோம். ஆனால் ஆளும் அரசு இதை செவிசாய்க்கவில்லை. இந்த கோரிக்கைகளை எல்லாம் உடனடியாக நிறைவேற்றவில்லை என்றால் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நமது கோரிக்கைகளை யார் நிறைவேற்றி தருகிறார்களோ அவர்களுக்கு வாக்கு சேகரிப்போம். அரங்கேறிய துரோகங்களை அம்பலப்படுத்தி மக்கள் மத்தியில் வெளிக்கொண்டு வருவோம்.